ஹலோ, நல்லா பஞ்சு பஞ்சாக அப்படியே தொட்டாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், வெல்வெட் மாதிரி வெள்ளை வெள்ளையின்னு ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன் நான், பச்சரிசி இந்த மாதிரி படியில், அது நாலு கப் அளவுக்கு வரும். அப்புறம் உளுந்து பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா இப்போது கிரைண்டரில் போட்டுடலாம். நீங்கள் வந்து கம்மி குவான்டிட்டி செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பாதி அரைச்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு அமுத்தி எடுத்த தேங்காய் துருவல் அதையும் போட்டுருங்க. உப்பும் கூட போட்டுருங்க தேவையான அளவுக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க ஒரு பாத்திரத்தில். அதில் வந்து சர்க்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலக்கிருங்க. நான் வந்து பாதியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன் அப்போவே, பாதியை மட்டும் இன்னொரு பாத்திரத்துக்கு வச்சு நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துட்டேன். இது ஓவர் நைட் நல்லா புளிச்சு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பொங்கி நல்ல ஒரு வாசனை, ஆப்ப வாசனை நல்லா வரும் அந்த மாவில் புளிச்சதுன்னா. இப்போது நீங்கள் ஆப்பக்கல்லில் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம், தோசைக்கல்லில் வேணாலும் ஊற்றலாம். நான் ரெண்டுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஆப்பக்கல்லில் வந்து பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், சுற்றியும் நல்லா முறுமுறுன்னு சென்டரில் மட்டும் பஞ்சு மாதிரி. எனக்கு வந்து தோசைக்கல்லில் ஊற்றினா தான் பிடிக்கும், ஏகமாக சாஃப்டாக வர மாதிரி. ஸோ ரெண்டுமே எடுத்தேன் நான். சூப்பராக appam ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் சட்னி, கடலமுத்து சட்னி, சாம்பார், புளி சட்னி எல்லாத்துக்கூடவும் சூப்பராக இருக்குங்க. தோசைக்கல்லில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதை விட ஃபுல்லாக சாஃப்டாக வரும். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். நல்லா கல் காஞ்சதுக்கப்புறமா பரப்பி விட வேண்டாம், ஒரு அளவான கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே பற்றிக்கும், சென்டரில் மாவாகவே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பரான ஆப்பம் ரெடி. நல்லா ஓட்டை ஓட்டையாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நான் ரெண்டு மூணு எண்ணம் சுட்டு எடுத்துட்டேன். சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தேங்க, அது கூடவும் தக்காளி தொக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அது கூடவும் இது சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தாவே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஒரு டைம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இட்லி தோசையே செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டியாக சூப்பர் குயிக்கான ரெசிபீஸ்க்கு Manj Samayalஐ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாட்டா.